போடா முந்திரி கொட்டை அப்படின்னு சொல்ற பழக்கம் தமிழ் மக்களிடையே அதிகமா இருக்கு. இதுக்கு காரணம் என்ன? முந்திரி பழம் உருவாகுவதற்கு முன்பதாகவே முந்திரி கொட்டை என்பது அதற்கு வெளியே வந்துடுது. அதனாலதான் முந்திரி கொட்டை முந்திரி கொட்டை எதையுமே முந்தி செய்யும் பொழுது முன்கூட்டியே, அதாவது எல்லாருக்கும் முன்னாடி வந்து முந்திக்கிட்டு சொல்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு முந்திரி கொட்டை முந்திரி கொட்டை அப்படின்னு சொல்ற பழக்கம் நம் மக்களிடையே உருவாச்சு. சரி, அதை விடுங்க. இப்ப பாருங்க, நான் தட்டுல வச்சிருக்கக்கூடிய இந்த முந்திரி பழம் மிக மிக ஆரோக்கியமாக இயற்கையாக வளர்ந்த மரத்திலிருந்து பறிச்சு எடுத்துக்கிட்டு வந்த பழம் இது. இந்த பழம் அருமையான ஊட்டச்சத்துக்களையும் தாது உப்புக்களையும் கொண்ட ஒரு பழம். இதுல புரதங்கள் அதிகமா இருக்கு. இது புரதங்களுடைய களஞ்சியம் என்றும் அழைக்கப்படுகின்றது. அவ்வளவு சிறப்பு மிக்க ஒரு பழங்க இது. உடல் பலத்தை அதிகரிக்குது, இதயத்தை சுத்திகரிக்குது, நம்ம நரம்பு மண்டலத்தை வலுவடைய செய்யுது. இப்படிப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் நிரம்பிய இந்த முந்திரி பழத்தை சாப்பிடுங்க. பீஸா, பர்கர், அதுக்கடுத்து இந்த KFC fried chicken இப்படி எல்லாம் சாப்பிட்றது, அதையெல்லாம் செஞ்சு வீடியோ போடும்போது அதுக்கெல்லாம் வியூஸ் கொடுக்குறீங்க. ஒரு இயற்கையான, அதாவது ஆர்கானிக் கொஞ்சம் கூட குறையாத இந்த முந்திரி பழத்தை நீங்க சாப்பிட்டு உடம்ப ரொம்ப ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. உங்க உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய நலன் விரும்பியாக, உங்களுடைய தமிழ் சொந்தங்களினுடைய நலன் விரும்பியாக உங்களுடைய அன்பு தமிழ் பேராசிரியை முனைவர் Esther Jagadeeswari விரும்புகிறேன். முந்திரி பழம் சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க. நன்றி.